ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஹீமோக்ளோபின் பற்றி சொல்கிறதுக்காக தான் வந்தேன். பட் ஹீமோக்ளோபின்னா என்னன்னு தெரியணும் அப்படின்னா நம்ம blood cells பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதனால தான் அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி this video is sponsor by SBO. இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்குது. உங்களுக்கு பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுற ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு சோஷியல் மீடியா நல்லாவே ஒர்க் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த SBOவில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம், மணியும் Earn பண்ணலாம், பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து share பண்ணுறேன். அவங்களுடைய கிளிப்பிங்ஸ் ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நமக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவாங்க பேரண்ட்ஸ்? ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்கன்னா blood test பண்ண சொல்லுவாங்க. ஸோ blood டெஸ்ட்டில் என்ன மெயினாக பார்ப்பாங்க? ஹீமோக்ளோபின் லெவல் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. அந்த ஹீமோக்ளோபின்னா என்ன, அது ஏன் ரெட் கலரில் இருக்குது, ஹீமோக்ளோபின் அளவு எவ்வளோ இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஹீமோக்ளோபினை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பாடியில் இருக்க பிளட்டில் blood cells இருக்குது, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Blood cells அப்படின்னா ரத்த அணுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் சொல்லுவாங்க. இதை வந்து ரத்த செல்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து 3 முக்கிய செல்கள் வந்து நம்ம பிளட்டில் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரத்த சிவப்பு அணுக்கள், அதாவது RBC, red blood cell அப்படின்னு சொல்லுவோம். செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை ரத்த அணுக்கள், அதாவது WBC, white blood cells அப்படின்னு சொல்லுவோம். தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளேட்லெட் அப்படின்னு சொல்லிட்டு 3 செல்ஸாக நம்ம பாடியில் பிளட்டில் வந்து கலந்துருக்கு. நமக்கு blood test பண்ணும்போது மெயினாக RBC, அதாவது ரத்த சிவப்பணுக்கள், அதை தான் செக் பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்குள்ளே தான் ஹீமோக்ளோபின் இருக்குது. இந்த ரத்த சிவப்பணுக்கள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாடியில் ஃபுல்லாக ஆக்சிஜனை கொண்டு போகிறதுக்கு இந்த ரத்த சிவப்பணுக்கள் உதவியாக இருக்குது. அதுக்கு ஹீமோக்ளோபின் அப்படின்ற புரதம் வந்து இந்த ரத்த சிவப்பணுக்களில் கலந்துருக்கு. இந்த ஹீமோக்ளோபின் அப்படின்ற புரதம் தான் ரத்தத்திற்கு சிவப்பு நிறத்தையே கொடுக்குது. இப்போ தெரியுதுங்களா ரத்தம் ஏன் ரெட் கலரில் இருக்குது அப்படின்னு? ஏன்னா இந்த செல்ஸில் ஹீமோக்ளோபின் அப்படின்ற புரதம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த புரதத்தினால தான் blood வந்து ரெட் கலராகவே நமக்கு தெரியுது. அதனால தான் உடம்பு சரியில்லை அப்படின்னா RBC கவுண்ட்டை வந்து செக் பண்ண சொல்லுவாங்க. அதில் ஹீமோக்ளோபின் குறைஞ்சிது அப்படின்னா நமக்கு வந்து ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஃபுட்டை வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க.
அடுத்ததாக இந்த ரத்த வெள்ளை அணுக்கள் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தியையும் உடலை நோய்களிலிருந்து பாதுகாக்கிற பணியையும் இந்த ரத்த வெள்ளை அணுக்கள் செய்கிறது. ஒயிட் blood செல்லுடைய வேலை வந்து நோய்களிலிருந்து நம்ம பாடியை பாதுகாக்கிறது மட்டும்தான். அடுத்ததாக இன்னொரு செல் இருக்குது, அதை பிளேட்லெட்டுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. இந்த பிளேட்லெட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடிபட்டுச்சு அப்படின்னா பாடியிலேருந்து ரத்தம்லாம் கொட்டும் இல்லையா. அந்த ரத்தம் கொட்டும் போது சிலது நம்ம அழுத்தி பிடிக்கும் போது நமக்கு வந்து ரத்தம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிடும் இல்லைங்களா. அந்த ஸ்டாப் ஆகிற பணியை தான் இந்த வந்து பிளேட்லெட் வந்து செய்யுது. ரத்தம் உறைவதற்கு இந்த பிளேட்லெட் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. அடிபட்டதும் ரத்தம் அழுத்தினா நின்று போயிடுது இல்லைங்களா. ஸோ அந்த உறைதல் பணியை வந்து இந்த பிளேட்லெட் வந்து பார்த்துக்குது. இந்த ஆர்பிசியில் இருக்க ஹீமோகுளோபின் அளவு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக 12.1 to 17.2 grams per டெசிலிட்டரில் தான் இருக்கணும். இதில் ஜென்ஸுக்கு, அதாவது மென்ஸுக்கு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13.8 to 17.2 அந்த அளவுக்கு இருக்கணும். இதுவே விமன்ஸாக இருந்துச்சு அப்படின்னா 12.1 to 15.1 அந்த அளவுக்கு வந்து ஹீமோகுளோபின் லெவல் வந்து நம்ம blood செல்லில் வந்து இருக்கணும். ஏன் ஹீமோகுளோபின் அளவு வந்து நம்ம பாடிக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஹீமோகுளோபினோட வேலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இது நுரையீரலிருந்து உடலின் எல்லா திசுகளுக்கும் வந்து ஆக்சிஜன் வந்து கொண்டு போகுது. அது மட்டும் இல்லாமல் கார்பன் டை ஆக்சைடை நுரையீரலுக்கு மீண்டும் கொண்டு செல்றதுக்கு இந்த ஹீமோகுளோபின் தான் ரொம்ப உதவியாக இருக்குது. அதாவது நம்ம பாடியில் இருக்க ஒட்டுமொத்த ஆரோக்கிய ஆற்றல் மற்றும் திறமையான ஆக்சிஜன் சப்ளை பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹீமோகுளோபின் தான். அதனால தான் நமக்கு ஹீமோகுளோபின் நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. சரிங்க, இந்த ஹீமோகுளோபின் அளவு நம்ம கொடுத்துருக்க லெவலை விட குறைஞ்சா என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ரத்த சோகைக்கான அறிகுறியாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சோர்வு, பலவீனம், மூச்சு திணறல் அப்படின்ற அறிகுறியை வந்து இது வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த ஹீமோகுளோபினோட லெவல் அதிகமாக எப்போ இருக்கும், அதனுடைய காசு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீரிழப்பு, அதிக உயரத்தில் வாழ்வது, புகைப்பிடித்தல், இந்த மாதிரியான ரீசனால் அதிகமாக இது வந்து ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி ஹீமோகுளோபின் குறையும் போது என்னென்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிட்டா ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சர்க்குலேட் பண்ணுங்கள். இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கட்டும், மற்றவங்களுக்கும் share பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை பாய்.